வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அநேகமாக தீர்ப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். jananayagan அப்படியே தீர்ப்பு வந்தாலும் விஜய்க்கு சாதகமாக வந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னா ஆகாது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள். ஏன் ஆகாது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சென்சார் மீண்டும் என்ன செய்யும், சென்சாரால் என்ன பண்ண முடியும்? அதாவது சென்சார் அப்படிங்கிறது பிஜேபி அப்படி தான், சென்சார் தான். அதை நீங்கள் இருக்குது இல்லைன்னு மறுத்தாலும் இதுதான். இடி, சிபிஐ எல்லா விதமான அமைப்புகளும் இன்றைக்கி பிஜேபி கண்ட்ரோலில். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், இந்த சென்சார் விஷயத்தில் பிஜேபி டபுள் கேம் விளையாடுறாங்க. எங்கள் கூட கூட்டணி வரலைன்னா நாங்கள் இதையும் பண்ணுவோம், இதுக்கு மேலேயும் பண்ணுவோம். இதுதான் பிஜேபி எல்லா மாநிலங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறது. அது விஜய்க்கு பண்ணுது. அதிகாரம் மிக வலிமையானது. விஜய்க்கு முகம் இருக்கிறது. ஆனால் விஜய் அலக்களிப்பாங்க. இன்னும் அதிகமாக கரூர் விஷயத்தில் கூட பிரச்சனை பண்ணுவாங்க. என்னென்ன பண்ண முடியுமோ என்ன பண்ணுவாங்க. நான் கூட இந்த சினிமா படத்துக்கெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கல. ஆனால் இவர்கள் பண்ணுவது வந்து உச்சம். அதாவது எல்லா அதிகாரமும் ஏன்ட்டு இருக்குது, என்கிட்டே நீ விளையாடுறீங்களா அப்படிங்கிற டோனில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இன்றைக்கி நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஆஷா அவர்கள் வந்து 10:30 மணிக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அந்த படத்தில் பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சொல்கிறது சிங்கிள் ஜட்ஜ். அடுத்து சட்ட வாய்ப்புகள் என்ன? சென்சார் இப்படியே விட்டுருமா? உடனே டபுள் ஜட்ஜ் பெஞ்சுக்கு மேல்முறையீடு போகும். மேல்முறையீடு போகும்போது அங்கே இருக்க போய் அங்கே jananayagan படக்குழு என்ன சொல்லும்? ஐயா பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், பெரிய பொருள் செலவில் எடுத்திருக்கோம், எங்களுக்கு பெரிய அளவுக்கு லாஸ் ஆகுது, என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லா காட்சியும் நாங்கள் கட் பண்ணுறோம். சரி, கட் பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் வந்து சென்சார் என்ன சொல்லுங்கள், இப்போ கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், மறுபடியும் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து உலக நாடுகள் வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது என்ன, இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவம் இது சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. அதாவது என்ன, இதனால் ஒரு உலகப்போர் மூலுங்கிற ரேஞ்சுக்கு பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. யாருடைய குரலை அவர்கள் ஒழிக்கிறார்கள்ங்கிறது ஊருக்கே தெரியும். தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்கிறது தெரியாதா? அவ்வளோ பெரிய காங்கிரஸ் கட்சியோட அக்கௌண்ட்டையே ஃப்ரீஸ் பண்ண நல்லவங்க தான் இவங்க. சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கூப்பிட்டு வச்சு நேஷனல் ஹெரால்டு வழக்கில் தொடர்ந்து விசாரணைங்கிற பேரில் 3 நாள் விசாரித்தாங்க. உண்டா இல்லையா? சோனியா காந்தி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விசாரிக்கிறாங்க. அதனால் இவர்கள்ட்ட வந்து நியாய தர்மம்லாம் எதிர்பார்க்க முடியாது. பிஜேபி அதை பண்ணாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆளக்கூடிய கட்சி திமுகவும் தான். உலகம் சுற்றும் வாலிபனுக்கு தேட்டர் கிடைக்காம இவங்க எப்படி பிரச்சனை பண்ணாங்களோ, பாசிசமும் பாயாசமும் ஒரே நேரத்தில் 2 எதிரிகளை எதிர்க்கக்கூடிய நிலைமை இன்றைக்கி இந்தியாவில் யாருக்கும் வந்ததில்லை. எம்ஜிஆர் அவர்கள் கலைஞருங்கிற ஒரு எதிரி, அண்ணா அவர்கள் காங்கிரஸுங்கிற ஒரு எதிரி, ஜெயலலிதா அம்மா அவர்கள் கலைஞர் அப்படிங்கிற ஒரு எதிரி. விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மாவையும் கலைஞரையும் எதிர்த்தார். அதனால் இன்றைக்கி பிரச்சனையாச்சு. அதுபோல் விஜய்க்கு ஒரு பெரிய ஹை ரிஸ்க் எடுத்திருக்கார். விஜய் அவர்கள் நிலைமையிலேருந்து நீங்கள் யோசிங்க, பெரிய பொருட்செலவிலங்க படங்க, அவரை நம்பி படம் எடுத்திருக்காருங்க, படம் வரலிங்க. ஏன் வரலிங்க? அவர் கட்சி ஆரம்பித்த ஒரே காரணத்துக்காக வரல. அப்படிங்கும்போது விஜயோடைய மனசு எப்படி இருக்கும்?
கட்சி ஆரம்பிக்கலான்னு வந்தோம், 41 பேர் இறக்க யார் காரணம்? 1000 தான் 10 ரூபா 8 ரூபான்னு சொன்னாலும் நம்மளை டார்கெட் பண்ண தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மன வலி எப்படி இருக்கும்? பாவம் தானே அவர். நம்ம விஜய்க்காக ஏன் சப்போர்ட் பண்ணி பேசுகிறோன்னு சில பேர் கேட்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள், அரசியலுக்கு ஒருத்தர் வந்து நல்லது பண்ண வந்தால் நல்லது பண்ண வரீங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? கெட்டவனாகவே இருங்க. எப்படி கெட்டவனாக இருக்கணும்? திமுக பிஜேபியோட சேருது, சேர்ந்தாங்களா? காங்கிரஸோடு சேருது, மாற்றி மாற்றி சேர்றாங்களா? எடப்பாடி அதிமுக பிஜேபியும் சேர்ந்தது, காங்கிரஸோடையும் சேர்ந்தது. நீங்கள் மட்டும் எதுக்கு தனியாக நிற்கிறீங்க? நீங்கள் எதுக்கு தனியாக நிற்கிறீங்க? உங்களுக்கு என்ன நியாயம்? எல்லாரும் இன்றைக்கி கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படிப்பா பேசுவீங்க? எங்களோட கூட்டணி சரியில் அமுக்கமாக போ, இல்லாட்டினா உனக்கு இதான் நிலவரம். பிஜேபி வந்து விஜய் தரப்புலேருந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிடணும். ஏன்னா ஒரு அளவுக்கு மீறி போயிடுச்சு. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜாடு என்ன மூலம் என்ன? இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பிஜேபின்னு சொல்லாட்டினா கூட மக்களே இது பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தணிக்கைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு தெரியும். ஒன்று வேணால் இன்றைக்கி காலைல ஆஷா அவர்கள் வந்து உட்காந்த உடனே இந்த படத்தில் நாங்கள் வந்து இது பண்ணுங்கள், தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டா டபுள் ஜட்ஜு 2 ஜட்ஜுக்குள்ள இடத்துக்கு போவாங்க. அங்கேயும் கொடுத்துட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம் போவாங்க. உச்சநீதிமன்றத்தில் எத்தனை அமர்வுகள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், பல அமர்வுகள் இருக்கும். அப்போ படத்தை அப்படி அப்படியே தள்ளி தேர்தல் முடிஞ்சோன்னு ரிலீஸ் பண்ணக்கூடிய எண்ணம் பிஜேபிகிட்ட இருந்தாலும் இருக்கலாம். பிஜேபி சொல்வதை தான் சென்சார் கேட்கும். நியாயமான அமைப்புகள் இந்தியாவோட இருக்குன்னு மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லுங்க, நம்புறீங்களா? சரி, இதையும் தாண்டி வேறு என்ன பண்ணுவாங்க? ஒரு வேளை இப்படி பண்ணலாம். அதாவது வந்து சென்சார் போர்டு வந்து வேறு ஏதாவது சமரசம், வேறு எங்கேருந்து மேலேருந்து ஒரு அழுத்தம் வந்தால் வேணாம், விஜய்கிட்ட ரொம்ப டார்கெட் பண்ண வேணாம், படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு சென்சாரை பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உடனடியாக இவர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. ரொம்ப இழு இழுன்னு இழுப்பாங்க. அவங்க பவரை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுமோ பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பவரை கையில் வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நிறைய பேருக்கு விஜய் வந்து பிஜேபியும் இங்கே இருக்கக்கூடிய திமுகவையும் விமர்சிக்கும் போது மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து ஆமாம் ரெண்டு பேரும் மோசம் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த அளவுக்கு மோசமாக அப்படிங்கிறத வந்து இந்த சில நடவடிக்கைகள் மூலம் தெரியும். ஒரு படத்தை வெளியிடுவதற்கு இவ்வளோ பஞ்சாயத்து அப்படிங்கும்போது நாடு எங்கேயே போய் கொண்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலக நாடுகள் பலவற்று இருந்தாலும் இன்றைக்கி மோடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடியும் அமித்ஷாவும் தன்னிகரற்ற தலைவராக இருக்கிறார். இப்போவே விஜய்க்கு படத்துக்கே இந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னா நாளைக்கு தேர்தல் அரசியலில் அவர் எம்எல்ஏ வேட்பாளர்களை போட்டால் அங்கே என்ன தொல்லை கொடுப்பாங்க? எத்தனை வழக்குகள் போடுவாங்க. விஜய் மேலே வழக்கு போட்டால் பிரச்சனை வரும், கூட இருக்கவங்க மேலாம் வழக்கு போடுவாங்க, படத்தை எடுக்க விட மாட்டாங்க. என்னென்ன அராஜகம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து விஜய் பி டீம்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்கல்ல, இன்றைக்கே மக்கள் பார்ப்பாங்கல்ல, பார்த்தீங்களா பிஜேபியோட பி டீம்னு விஜயை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பிஜேபி தான் விஜய்க்கு டஃப் கொடுக்குறாங்க. அப்போ எப்படி ஒரு பி டீமாக இருக்க முடியும்? ஒன்று. இன்னொன்று, இதையே சில பேர் இல்லைங்க பிஜேபியும் விஜயும் சேர்ந்து கேம் விளையாடுறாங்க, ஏன்னா இந்த படத்தை வேணும்னே வந்து தடை பண்ணுற மாதிரி பிஜேபி பண்ணுமா, அப்போ சிறுபான்மை வாக்குகள் விஜய்க்கு வருமா, அப்போ திமுக தோற்றுரும் பிஜேபி சொல்கிறது தான் விஜய் பண்ணுறாருன்னு ரொம்ப கேலி கூத்தான பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போவும் சொல்கிறோம், jananayagan படம் எப்போ வந்தாலும் ஓடும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த படத்தை சென்சார் போர்டு இவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாக்குறதுக்கு காரணம் வேறு ஏதோ ஒரு உள்குத்து. உள்ளே இருக்கக்கூடிய 4 பேர் பார்க்குறாங்களாம், அதில் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போகிறாங்களாம். நம்புற மாதிரி இருக்கா? இந்தியாவில் இதற்கு முன்பு சென்சார் பார்த்துட்டு யார் ஒருத்தர் கோர்ட்டுக்கு போகிறீங்க? என்ன சொல்லுவீங்க? படம் பார்த்துட்டு படத்தில் எனக்கு ஆட்சேபனை காத்திருக்கு கட் பண்ணி கொடுங்க, அவ்வளோதான் உங்கள் வேலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதில் இருக்க ஒரு உறுப்பினரே கோர்ட்டுக்கு போகிறார். இதெல்லாம் என்ன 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 பண்ணுறதுனே தெரியல. அப்போ உங்களுடைய நோக்கம் கடைசி வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து கடைசி நேரத்தில் இது கோர்ட்டுக்கு போகணும், இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, பெரிய அளவுக்கு பொருள் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படம் நஷ்டமாகணும். அதையும் மீறி என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் அவருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வேலைக்கு பண்ணலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்சார் போர்டு மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. மேலே இப்போதைக்கு படத்தை ஸ்டாப் பண்ணுங்க. சொல்ல முடியாது. ஆஷா அவர்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சென்சார் போர்டுக்கு தகவல், இல்லை இல்லைப்பா ரிலீஸ் பண்ணியிருப்பா, பிரச்சனை வேறு மாதிரி போகுதுப்பா, விஜய் வந்து தேவையில்லாமல் நம்ம ரொம்ப சீண்ட வேணாம், படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனாலும் ஆபத்து காத்திருக்கிறது. ஆபத்து இருக்க வேண்டியதை முன்னாடியே சொல்லணும். இப்போ நம்ம வந்து அந்த படம் வந்து வேறு என்னது 10:30 மணிக்கு அது தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசினா சரியாக வராது. அதனால தான் முன்னாடியே பேசுகிறோம். எது எப்படி இருந்தாலும் இது பிஜேபியுடைய மிரட்டல் தான். இது எந்த அளவுக்கு சுமூகமாக முடியுதுன்னு தெரியல. ஆனாலும் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பட தயாரிப்பு நிறுவனம் பிஜேபி இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களாம். அதனால் என்ன முடிவு வேண்டாம்னு எடுக்கும். ஆனாலும் ஒரு டென்ஷனில் அவங்கள வச்சிருக்கிறது அப்படிங்கிறது சரியான விஷயம் இல்லை. வெகுஜன மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு படத்தை படத்தாக தான் பார்க்கணும். எத்தனை படங்கள் ரொம்ப மோசமான படங்கள், கான்ட்ரவர்சியலான படங்களுக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மோடியே அந்த ஏதோ ஒரு கேர்ள்ஸ்னு ஒரு படம், இந்த முஸ்லீம் மதம் மாறுறதுக்கு அதை இவங்களே பிஜேபியை ப்ரொமோட் பண்ணாங்க. அப்புறம் காஷ்மீரில் நடக்க அந்த படம் நினைக்கிறேன், காஷ்மீர் ஃபைல்ஸ், அதை எவ்வளோ பூஸ்ட் பண்ணாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா இந்தியா முழுக்க பூஸ்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒரு படம் பிடிக்கலன்னா அது எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. அதாவது ஏற்கனவே அவங்க வந்து ஜிஎஸ்டி பிரச்சனைக்கு என்னென்ன பண்ணாங்கலாம் நமக்கு தெரியும். விஜய்க்கு இந்த சோதனை புரிதல்ல, தொடர்ச்சியாக சோதனை சோதனை சோதனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இதுதான் அவருடைய வாழ்க்கை. எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆஷா அவர்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் இவர்களுக்கு மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. மேல்முறையீடு செய்வார்களா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் மேலே இருந்து அந்த உத்தரவு வரல. வந்தால் கண்டிப்பாக அதையும் பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.